புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற அவரோட எழுச்சி பயணத்துல பதினெட்டாவது நாள்ல சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு. புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்துல சிவகங்கை மாவட்டத்தோட Manamadurai, பரமக்குடி, திருவாடானை ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகள்ல அவரு சுற்றுப்பயணம் செஞ்சு மக்களை சந்திச்சாரு. முதல்ல Manamadurai சட்டமன்ற தொகுதியில பேசின அவரு, ஸ்டாலினோட ஐம்பது மாத ஆட்சியில கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை தான் எல்லாமே குற்றவாளிகளோட கூடாரமா மாறிடுச்சு. ஸ்டாலின் அவர்களே நான்கு வருட ஆட்சியில என்ன கிழிச்சிங்க அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. வெளிநாடு போனா சைக்கிள் ஓட்டுறது, மருத்துவமனையில சிகிச்சை எடுக்க போனா நாடகம் ஆடுறதுன்னு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறதா சொன்னாரு. விலைவாசி விண்ண முட்டுது. திமுக ஆட்சியில மக்களை பத்தி கவலை இல்ல. அதிமுக ஆட்சியில விலைவாசி கட்டுக்குள்ள இருந்துச்சு. ஆனா திமுக விலைவாசிய கட்டுப்படுத்த எந்த முயற்சியும் எடுக்கல. காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை திமுக முடக்கி விட்டுடுச்சு. மறுபடியும் அதிமுக ஆட்சி அமைஞ்ச உடனே காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொன்னாரு. இப்படி அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட பல்வேறு முத்தான திட்டங்களை திமுக முடக்கிட்டு இருக்கு. மறுபடியும் அதிமுக ஆட்சி அமைஞ்ச உடனே எல்லா முத்தான திட்டங்களையும் கொண்டு வருவோம் அப்படின்னு உறுதியளிச்சாரு. கருணாநிதியோட பேரன் அப்படிங்கறத தவிர உதயநிதிக்கு துணை முதலமைச்சராக வேற என்ன தகுதி இருக்கு? திமுக நிர்வாகிகளே மெத்தபெட்டமின் மாதிரியான போதைப் பொருட்களை கடத்துறாங்க, கஞ்சா விற்கிறாங்க அப்படின்னு எடப்பாடியார் பேசினாரு. ஊழல் நிறைஞ்ச திமுக ஆட்சிய வீட்டுக்கு அனுப்ப உறுதி ஏற்போம் அப்படின்னு மக்கள் கிட்ட எடுத்து சொன்னாரு. அதுக்கப்புறமா பரமக்குடி தொகுதியில பரப்புரை மேற்கொண்டாரு எடப்பாடியார். நெசவாளர்களுக்காக, விவசாயிகளுக்காக அதிமுக அரசு செஞ்ச பணிகளை பட்டியலிட்டு பேசினாரு. அவரு விவசாயிகளை, நெசவாளர்களை அதிமுக அரசு பாதுகாக்கும் அப்படின்னு சொன்னாரு. விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் வழங்கினோம், குடிமராமத்து திட்டத்தின் மூலமா கண்மாய்களை தூர்வாரினோம், காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம் மறுபடியும் நிறைவேற்றப்பட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தோட கண்மாய்கள் தூர்வாரப்படும் அப்படின்னு சொன்னார். லேப்டாப் வழங்குறத நிறுத்திட்டாங்க, மறுபடியும் அம்மாவோட ஆட்சி மலரும், அதிமுக ஆட்சியோட திட்டம் தொடரும் அப்படின்னு குறிப்பிட்டார். இந்தியாவிலேயே கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கினது அதிமுக ஆட்சியில தான். அதனாலதான் உயர்கல்வியில தொடர்ந்து முதலிடத்தை வாங்கிக்கிட்டு வந்தோம். அதிமுக ஆட்சி காலத்துல பொற்கால ஆட்சியை தந்து கல்வியில புரட்சியை ஏற்படுத்தினோம். அதிமுக ஆட்சி தான் மக்களுக்கான அரசு, உங்களுக்கான அரசு. ஆனா திமுக குடும்ப ஆட்சி நடத்துது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏழைகள் வாழ வழி இல்லாம திமுக ஆட்சியில ஏழைகளுக்காக எந்த திட்டமும் கொண்டு வரப்படல. அதனால சொன்னதை செய்யாத, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஃபெயிலியர் மாடல் ஸ்டாலின் அரசுக்கு மரண அடி கொடுப்போம் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா திருவாடானை தொகுதியில எடப்பாடியார் சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு. அப்போ ஊழல் ஸ்டாலின் அரசோட தோல்விகளை, அக்கிரமங்களை எடுத்து பேசினார். மக்கள் பிரச்சனைகளுக்கு அதிமுக ஆட்சி அமைஞ்ச உடனே தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒரு திறமையற்ற முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர், நிர்வாக திறமை இல்லாம நாட்டை ஆட்சி செய்கிறாரு. அதிமுக ஆட்சியில இயற்கை பேரிடர், கொரோனா, கஜா புயல், வருமானம் இல்ல. அப்ப கூட அதிமுக ஆட்சியில கடன் வாங்கல. ஆனா இன்னைக்கு வருமானம் அதிகம். ஆனா திமுக ஆட்சியில அவ்வளவு கடனை வாங்கி வச்சிருக்கிறாங்க. எந்த பெரிய திட்டமும் கூட கொண்டு வரப்படல. திமுக அரசு மக்களை வாட்டி வதைக்கிறதா சொன்னாரு. இந்த ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல, காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்ல அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. ஸ்டாலினுக்கு தன்னோட குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி கொடுக்கறதுலதான் முழு கவனம் இருக்கு. மக்கள் பிரச்சனையை பத்தி துளியும் கவலை இல்ல. இப்படிப்பட்ட மக்கள் விரோத ஆட்சி தேவையா அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. தேவை இல்ல அப்படின்னு மக்கள் கோரஸா சொன்னாங்க. மக்களை பத்தி கவலைப்படாத மக்கள் விரோத திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனி பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. இருநூத்தி பத்து இடங்கள்ல அதிமுக கூட்டணி மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை பெறும் அப்படின்னு எடப்பாடியார் சொன்னாரு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு மூணு முறை சொல்லிட்டு பாய் பாய் ஸ்டாலின்னு சொல்லி தன்னோட உரைய நிறைவு செஞ்சாரு. கூடி நின்ன மக்கள் கூட்டம் அவங்களும் கோரஸா பாய் பாய் ஸ்டாலின் அப்படின்னு சொன்னாங்க. மாற்றத்துக்காக காத்திருப்போம்.
puratchitamilar எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.